விட்டார். ஆண்டவர் அதை முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டாரு. கர்த்தர் மறந்துட்டாரு. வேதம் சொல்லுகிறது, இனி பின்னானவைகளை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி முன்னானவைகளை நோக்கி கர்த்தர் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். நீ அந்த ரதத்தோடே நீ போய் சேர்ந்து கொள். இந்த ஜெபம் முடித்து போகும்போது நான் நம்புறேன், உங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு புதிய ஆண்டிலே ஒரு ரதத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். உங்களுக்காக ஒரு ரதம் ஒன்று ஆயத்தமாகிறது. அந்த ரதத்திலே உயர்ந்த ஒரு மனிதன் இருக்கிறான், மதிப்புக்குரிய ஒரு மனிதன் இருக்கிறான். அந்த மனிதனை கர்த்தர் உங்களை சந்திக்க வைக்க போகிறார். இதுவரையிலும் செய்யாத பெரிய ஊழியத்தை தேவ மனுஷன் செய்தது போல நான் இந்த பலிபீடத்திலிருந்து இந்த நூறாவது நாள் தீர்க்க தரிசனமாய் வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளையே, ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். ஆவியானவர் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்றாரு. ஆவியானவர் புது மகிமையை உங்களுக்கு தர்றாரு. நான் இனி உங்களை காலாட்களோடே அல்ல, உங்களை ரதத்தோடு நான் ஓட பண்ணுவேன். இனி உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை அது சாதாரணமாய் போய்விடும். கர்த்தர் இதுவரையிலும் இத்தனை வருடமும் உங்களை மறைத்து வைத்து பொதிந்து வைத்து செய்யாத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை மேல உயர்த்தி சத்தமாய் ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஆயத்தமா இருக்கிறேன், நான் ஆயத்தமா இருக்கிறேன், நான் ஆயத்தமா இருக்கிறேன், ரதத்தோட ஓடுறதற்கு ஆயத்தமா இருக்கிறேன். உங்க கால்களை கர்த்தர் இப்ப பலப்படுத்துறாரு, உங்க சிந்தைய கர்த்தர் இப்ப பலப்படுத்துறாரு, உங்க சரீரத்தை ஆண்டவர் இப்ப பலப்படுத்துறாரு. உங்களுக்கு கர்த்தர் ஒரு விசேஷித்த ஞானத்தை ஆண்டவர் தர்றாரு. ரதங்களோடு ஓடுகிறதற்கு தேவையான சகலமும் இந்த நூறாவது நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் கர்த்தர் தருகிறார். கர்த்தர் அதற்காக தான் முன்குறித்தார்.